அந்த இரவு அவ்வளவு மோசமாக விடிய போகிறது என்று அனன்யாவுக்கு தெரியாது தெரிந்திருந்தால் அந்த பார்ட்டிக்கு இருக்க மாட்டான் சித்தி பொண்ணு அஞ்சலிய என்னோட சொந்த தங்கச்சியா தான் பார்த்தேன் பிரகாஷ் குடும்பத்துக்கு பெரிய மன உளைச்சலோ வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லி என் குடும்பமே என்ன காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க என் வாழ்க்கை

மிதமிஞ்சிய போதையில் இருந்தவளை அவளைப் போலவே போதையில் இருந்த யாரோ ஒரு இளைஞனின் அறையில் கொண்டு போய் விட்டதும் அஞ்சலிதான் அவன் யார் எப்படி இருப்பான் என்று கூட அனன்யாவுக்கு தெரியாது இன்னும் ஒரு வாரத்தில் அவளுக்கும் அவள் காதலன் பிரகாஷுக்கும் நிச்சயதார்த்தம் நடப்பதாக இருந்தது ஆனால் அவளுக்கு நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு முன்பே யாரோ ஒருவருடன் அவளுக்கு முதலிரவு நடந்துவிட்டது தங்களை விட பணக்காரனான பிரகாஷை அனன்யா திருமணம் செய்து கொள்ள போகிறாள் என்று தெரிந்ததிலிருந்து அஞ்சலிக்கும் அவள் அம்மா மீனாவுக்கும் பொறாமையில் மூச்சை நின்றுவிடும் போல் ஆகிவிட்டது அந்த திருமணத்தை நடக்க விடாமல் செய்ய அம்மாவும் மகளும் சேர்ந்து நடத்திய நாடகம் மிக சிறப்பாக அரங்கேறியது அவர்களுக்கே பிரகாஷையும் குணசேகரையும் அஞ்சலி அழைத்து வரும்போது அனனியா இருந்த அறையிலிருந்து அரைகுறையாக அணிந்த ஆடைகளுடன் வெளியேறி கொண்டிருந்தான் அந்த இளைஞன் சொல்லுவேன் அவருடைய முகம் இன்னும் அதிர்ச்சியாக இரண்டடி பின்னே எடுத்து வைக்கிறாள் அறைக்கு வெளியே அனனியாவின் அப்பா குணசேகரும் அவள் காதலன் பிரகாஷும் கொலைவெறியுடன் நிற்க பக்கத்தில் அப்பாவி போல நின்று கொண்டிருக்கிறாள் அஞ்சலி இன்னும் சில நாட்களில் தன்னுடன் இணைந்து காதல் பாடம் படிக்க வேண்டியவள் அதற்கு முன்பாகவே வேறு ஒருவனுக்கு கட்டில் துணையாக இருந்திருக்கிறாள் என்பது பிரகாஷுக்கு பேரடியாக இருக்கிறது அவனை தொடரும் கலங்குவது போல கண்ணத்தில் விழுந்த அடியால் துடித்து போகிறாள் அவள் தந்தை குணசேகரன் தானது அனனியா குடித்து யாரோ ஒருவனுடன் தங்கியிருக்கிறாள் என்று அவர்களை அழைத்து வந்து அஞ்சலி தான் அதன் பிறகு எல்லாமே அஞ்சலியும் அவள் அம்மா மீனாவும் இணைந்து எழுதிய திரைக்கதைப்படியே நடந்து முடிந்தது காதலி துரோகம் செய்து விட்டாள் என்று புலம்பி தெரிந்து கொண்டிருந்தவனை கொஞ்சம் கொஞ்சமாக தனக்குரியவனாக மாற்றத் தொடங்கினாள் அஞ்சலி ஒரு நிமிஷம் அந்த வீட்டுல இருக்கக்கூடாது கிளம்பு என் வாழ்க்கையவே இப்படி புரட்டி போட்ட அந்த ஒருத்தன் யாரு இதற்கிடையே அனனியாவின் வாழ்க்கைக்குள் அழைகா விருந்தாளியாக வந்தவன் தனக்கே தெரியாமல் தான் செய்து விட்ட தவறை உணர்கிறான் புடிப்போதையில ஒரு பொண்ணுகிட்ட அப்படி நடந்துகிட்டதை நினைச்சு எனக்கு என்னை பார்க்க விருப்ப இந்த பொண்ணு கண்டுபிடிச்ச அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் ஆனா அவ எங்க இருப்பான் ஐந்து நீண்ட வருடங்கள் அதன் இடையே எத்தனையோ மாற்றங்கள் அனன்யாவுக்கு நடந்த விபத்தின் அடையாளமாக அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறான் பெயர் மித்ரன் இருவரும் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அனன்யாவிற்கு அவளது அப்பா குணசேகரனிடமிருந்து ஒரு ஃபோன் கால் வருகிறது நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நீ இப்படி பேசுறதோன்னு ஆச்சரியம் இல்லை உன் தங்கச்சி அஞ்சலிக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கோம் மாப்பிள பிரகாஷ் இந்த கல்யாணத்துக்கு இல்லைனாலும் உன் பாட்டிக்காக ஒரு தடவை வந்துட்டு அப்புறம் தனக்கு துரோகம் செய்த தங்கையின் திருமணத்திற்கு போக விருப்பம் இல்லை என்றாலும் தன்னை பற்றிய ரகசியத்தை தனக்கு சரியான நேரம் வரும்போது சொல்வதாக கூறிய பாட்டியை பார்க்க இதுவே சரியான நேரம் என்று முடிவு செய்தார் வேறு வழி இல்லாமல் தன் மகன் மித்திரனுடன் இந்தியாவுக்கு கிளம்பினாள் அனன்யா

எப்படி பேசுனேன்னு உங்க வீட்டில தரல முதல்ல உன் பையனுக்கு அப்பா யாருன்னு சொல்லி கொடு இல்ல உனக்கே உன் பையனோட அப்பா யாருன்னு தெரியாதா கரெக்ட்டா என் பையனோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது ஆனா என் பையனோட அப்பா நீங்க சாரி நீ அவனோட அப்பா இல்லைன்னு மட்டும் அவன்கிட்ட சொல்லிடுற பாமித்து ஒரு குழந்தை முன்னாடி போய் உங்க அம்மாவை எப்படி தப்பாக பேசிட்டனே எப்படியாவது திரும்ப போய் அந்த குழந்தை முன்னாடி அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்

தெரியும் வலிமையான ஒரு கை வந்து பிடிக்கிறது அங்கே சித்தார்த் நின்று கொண்டிருக்கிறார் அஞ்சலி பிரம்மை பிடித்தவள் போல பார்த்தார்

அந்த அங்குளும் ஆண்டி உந்தா அம்மாவுட சண்டை போட்டாங்க நான் பாத்துக்கிறேன் புன்னகையுடன் அவனை அணைத்துக் கொண்டு முன்னால் போக வேறு இல்லாமல் அனனியா அவன் பின்னால் போகிறார் சித்தார் அனனியாவையும் மித்திரனையும் கப்பல் போன்ற அவனது காரில் அழைத்து செல்வதை பார்த்த அஞ்சலியின் பொறாமை இன்னும் அதிகமாகிறது அனன்யாவையும் அவ பத்த அந்த குட்டி பிசாசியும் அவளோட அந்த பணக்கார புருஷ வந்து ஏர்போர்ட்ல இருந்து கூட்டு போயிட்டான் அது அவனோட காஸ்ட்லி கார்ல தெரியுமா என்ன உளர்ற ஆமா அந்த குட்டி பிசாசு அந்த பணக்காரனை அப்பா தான் கூப்டான் அப்பாவா உட்காருங்க சுதாகர் உட்காருங்க கையடுங்க சார் உங்க பெரிய பொண்ணு லண்டன்ல இருந்து வருவா அவளை எனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படி சொல்லி தானே என்னை கூப்டீங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க என் பெரிய பொண்ணு அனன்யாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு பிரகாஷ் அந்த ஓடு காலி அவ பாட்டியை பார்க்க தான் போயிருப்பான் அய்யோ அந்த கிழவி அவளை பத்தின அந்த ரகசியத்தை எல்லாம் உளறிட்டா

இருப்பினும் அனன்யா பற்றிய ரகசியத்தை அவளிடம் கூறிவிடலாம் என்ற முனைப்புடன் இருந்தார் பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி ஆசிர்வாதம் பண்ணுங்க பாட்டி எங்கக்கா ஹஸ்பண்ட் வரல குட்டி பையா உங்க அப்பா வந்தார் இல்ல பாட்டிக்கிட்ட சொல்லு அம்மா பாட்டி அப்பா வந்தாங்க ஐயோ பாட்டி அது வேற பிரச்சனை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் அப்புறமா வந்து சொல்றேன் ஐயோ பாட்டி அவ நமக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான் நம்ம எப்பவுமே அவளுக்கு நல்லது தானே நினைக்கிறோம் ஆனா அவ பாரு நம்மளை பத்தி தப்பு தப்பா தான் புரிஞ்சுக்கிறா என்னை பத்தி நீங்க தப்பு எடுத்துக்கிறாலும் பரவாயில்ல ஆனா அப்பா என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க இவ இவ்வளவு வருஷம் கழிஞ்சு வராந்தானு இவளை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு கல்யாணத்தை பத்தி எல்லாம் சொல்ல வேணாம் ஆனா ஒரு வாட்டி வந்து அப்பா நம்ம நம்ம பாக்கலாம் ரொம்ப நாள் பாக்காததுனால எங்க அப்பாவுக்கு பாசம் அதிகமாக இருக்கலாம் கண்டிப்பா இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்னு நம்பி நான் இவங்களோட போறேன் உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய கூடாது தாண்டி இவ்வளோ பெரிய திட்டத்தை போட்ட அதையும் மீறி நீ சந்தோஷமா இருந்துடுவியா அப்பாவோட திட்டத்தை முன்னாடி நின்று நடத்த போறதே நான் தான் நம்ம முன்னாடியே அஞ்சலி இப்படி போய் பேசுறாங்க அனன்யா குடும்பமே அவளுக்கு ஏதோ ஒரு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன ஒருவேளை நான் தான் அனன்யாவ புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டனோ இனிமே நடக்க போற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க இப்பவே டவுன்லோட் பண்ணி முழு கதையையும் கேளுங்க இது ரகசிய சிநேகிதனே